அதாவது பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிற சீமான் அவர் இதுவரை ஆதாரம் தரவில்லை. பெரியாருடைய கருத்துக்கள் அனைத்தும் பொதுவெளியில் தான் இருக்கிறது. அதை அரசு பொது உடைமை ஆக்கணும் அப்படின்னு சொன்னா, அரசு பொது உடைமை ஆக்குறது என்னன்னா எல்லாரும் அச்சடிச்சுக்கிறதுக்கான உரிமை தான். ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுங்கன்னா இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. அவர் சொல்ல ஒவ்வொரு கருத்துக்குமே அந்த கருத்து ஒரு தீசிஸ், அது ஒரு ஆய்வு அறிக்கை, அது ஒரு மனித குலத்துக்கு தேவையான அறிவுரையை அவர் வழங்கியிருக்கிறார். அதுல எதுவுமே பகுத்தறிவோடு எடுத்துக்க, நான் சொன்னதால எடுத்துக்கன்னு சொல்ல, அவரு பகுத்தறிவோடு எடுத்துக்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இந்த ம- நாட்டுல, இந்த தமிழ்நாடு இன்னமும் மூத்திரம் குடிக்காம இருக்கிறோம். மூத்திரம் குடிக்காம இருக்கிறோம்னா இந்தியாவிலே மூத்திரம் குடிக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. எனவே திரும்ப மூத்திரம் குடிக்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்துறதுக்கு தமிழ்நாடு.